நாம் தற்போது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே உள்ள எலுமாத்தூருங்கிற ஒரு பகுதியில் தான் இருக்கிறோம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் முதல் முதலில் ஆணும் உமன்ஸ் அண்டு மென் மென் அண்ட் உமன் இருவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேர் கட் பண்ணுறதுக்கான பியூட்டிஷனுக்கான சலூன் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அது கிராமம் சார்ந்த பகுதியில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க இந்த கடையை இங்கே ஓப்பன் பண்ணினதும் இதை எப்படி வெற்றியடைய போகிறாங்க என்பதை பற்றியும் கடை உரிமையாளர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அருகில் எலுமாத்தூருங்கிற ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஸரியாக ஒரு சலூன் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அதாவது இந்த பகுதி முழுக்கவும் பார்த்திங்கன்னா ஒரு கிராமம் சார்ந்த பகுதி இந்த கிராமம் சார்ந்த பகுதியில் லக்ஸரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சலூன் வந்து ஃபேமிலி சலூன் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அது இந்த ஏரியாவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் வந்து ஹேர் கட் பண்ணுறதுக்கான ஒரு பியூட்டிஷன் சலூன் வந்து இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க இங்கே என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது இந்த கிராமம் சார்ந்த பகுதியில் இதை எப்படி அவங்க சக்ஸஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த கடை உரிமையாளர்கள்கிட்ட நம்ம கேட்கலாம் வணக்கம் பேர் பேர் கார்த்திக் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் ஓப்பன் பண்ணியிருக்கிறீங்க ஆமாம் அதே ஏசியாக இருக்குமா இது இங்கே வைக்கிறதுக்கு என்ன காரணம் மக்களுக்கு நல்லா சேவை செய்யலாம் ஆனால் இந்த மாதிரி இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வரைக்கும் போகிறாங்க இந்த லக்ஸரியை எதிர்பார்க்குறதுக்கு தானே இங்கேருந்து ஈரோடு வெளியில் நிறையா பேர் போகிறாங்க இதே இவங்களுக்குன்னு பக்கமாக இங்கே இருந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப என்ன சௌகரியமாக இருக்குது அதனால தான் நாங்கள் ரெடி பண்ணிங்க வச்சது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ லக்ஸரியான ஒரு செலவுன்னு ஓப்பன் பண்ணுறீங்க இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இது இந்த அளவு இந்த வளர்ச்சி வர்றதுக்கு இப்போ ஒரு தொழிலதிபருங்கிற ரேஞ்சில் வந்து நிற்கிறீங்க இந்த வளர்ச்சிக்காக நீங்கள் எவ்வளோ பாடுபட்டுருப்பீங்க எவ்வளோ இது இந்த இந்த இடத்துக்கு வரதுக்கு உங்களோட ஒழிப்புகளை பற்றி ஒரு நிமிஷம் சொல்கிறீங்க இதை பற்றி சொல்கிறதுக்கு நிறையா இருக்குதுங்க என்ன சொல்கிறான்னு தெரிவிங்களே என்ன மாதிரி சொல்கிறதுன்னு தெரியலீங்களே ரொம்ப தான் வந்திருக்கிற இதில் இருந்து அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருந்தோம் சரி அப்படின்ட்டு அதில் எவ்வளோ நேரம் தான் இருக்குது நாமளும் ஒரு இது வச்சு பார்க்கலாம் நாம்ளும் நாலு பேர்த்துக்கு உதவி இது பண்ணலாம் அப்படின்னு கொஸ்டந்தான் நாங்கள் இது பண்ணினேன் நீங்கள் இதுக்கு முன்னாடி செல்வன் வேலை ஒர்க் பண்ணியிருக்கிறீங்களா இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைமுங்களா இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணனதே இல்லையா அவர் தெரியணுது அப்புறம் நம்ம இதுக்கு நம்ம இன்னொரு சலூனும் ஃப்ரெண்ட்ஸ் சலூன் ஒன்று சோழங்கா பழத்தில் இருக்குது அது வந்து ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அங்கேருந்து தான் மொதல் மொதல் நாங்கள் ஆரம்பித்தோம் அங்கே இருந்து தான் அதுக்கு அடுத்து தான் இன்னொரு இது இங்கே போட்டிருக்கிறேன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து லேடிஸுக்காக வந்து பார்த்திங்கன்னா பல பியூட்டிஷன் செய்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மிஸ்ஸஸ் இருக்காங்க அவங்கக்கிட்ட இதோட விளக்கங்களை கேட்கலாம் வணக்கங்க மேடம் விஜயா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் லேடிஸ்க்காக வைக்கிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் யாரும் முன் வரல ஆனால் நீங்கள் முன் வந்து வச்சுருக்கிறீங்க இங்கே வைக்கிறதுக்கு என்ன காரணம் இந்த ஏரியாவில் நீங்கள் இதை எப்படி சக்ஸஸ் பண்ண போகிறீங்க ஏன்னா இந்த ஏரியாவிலேருந்து முடக்குறிச்சி போகிறாங்க இங்கேருந்து ஈரோடு போகிறாங்க எல்லாருமே அதாவது அவங்க விரும்புகிறது நம்ம அதை நம்ம என்ன ஏதாவது அவங்களுக்கு நீட்னஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க எல்லாருமே வெளியே போனால் நம்ம பார்க்கறது ஃபஸ்ட்டு எடுத்தோடே முகத்தை தான் பார்க்குறோம் அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோட முகத்தை பார்த்துட்டு ஓகே இவங்க அதாவது ஃபஸ்ட்டு அப்பீரியன்ஸே குட் அப்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்கள்ல ஃபேஸ் அப்பீரியன்ஸ் அதாவது நம்ம பாடி நம்ம ஃபேஸ் அப்பீரியன்ஸ் தான் வச்சு பார்ப்பாங்க அப்படி பார்க்கும்போது பார்த்தோம்னா நமக்கு அதுக்காகவே நான் இங்கே இது வச்சுருக்குறேன் அதாவது நம்ம இன்னும் நம்ம மற்றவங்களை இன்னும் அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலேயும் அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் கண்டிப்பாக இங்கே இங்கே வருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் அதுக்கப்புறம் ஏன் அவங்க அவ்வளோ தூரம் போய் கஷ்டப்படணும் அவங்களுக்காக நம்ம இங்கே வச்சோம்னா அவங்களுக்கு இன்னும் சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வச்சுருக்குறீங்க இதுக்கான வளர்ச்சிகள் நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க இந்த இடத்துல சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க இங்கே ஃப்ரெண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜுவல் செட் வச்சிடறோம் ஜுவல் செட் வச்சோம் அப்படின்னோம்னாவே அதாவது மேக்கப்புக்கு மேரேஜ் பொண்ணுங்க எல்லாமே ப்ரைடல் மேக்கப்புக்கு அவங்களுக்கான ஜுவல் செட் எல்லாமே நம்ம நம்ம நம்மகிட்டே வந்து வாங்கிக்கலாம் ப்ளஸ் மேக்கப்பு பண்ணிக்கலாம் அதாவது நம்ம கஸ்டமர் உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் ஏ டு இஜட் நம்ம த்ரெட்டிங்கிலிருந்து இருந்து அவங்களுக்கு தேவையான வேக்ஸ்லேருந்து எல்லாமே எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கு அதாவது மேக்கப் திங்க்ஸு ப்ளஸ் ப்ரைடல் செட்டு எல்லாமே கோனில் இருந்து எல்லாமே நம்ம இங்கே பண்ணி கொடுக்கறதுக்காக எல்லாமே இங்கே இந்த அளவுக்கு பண்ணியிருக்கு நீங்கள் ப்யூட்டிஷியன் கற்றுருக்குறீங்களா என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இதுவரைக்கும் ட்ரைனிங் முடிச்சுக்கிறீங்க நான் ஆல்ரெடி கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணேன் எயிட் இயர்ஸாக அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு இப்போது ஒன் மந்த் கோர்ஸ் வந்து கனரா பேங்க் ஃப்ரீ கோர்ஸ் பண்ணேன் அதில் எனக்கு இன்னும் நல்லா சொல்லி கொடுத்தாங்க அதில் ஈஸியாகவும் இருந்துச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டிலேருந்தே கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் ஆல்ரெடி எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அதனால் நம்ம இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஃபீல்டில் நம்ம ஒர்க் பண்ணுற ஒரு இடத்துல சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணுறோம் இதே நாமளே ஒரு தொழில் தொடங்கி ஒர்க் பண்ணால் இன்னும் நம்ம நாலு பேத்துக்கு சம்பளம் கொடுத்து நாளைக்கு நாலு பேத்துக்கு நாமளும் வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு mm <laughs> இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து இவங்க ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்காகவே இங்கே சிறப்பு அழைப்பாளர்களாக இரண்டு பேர் வந்திருக்கிறாங்க அவங்கள இந்த மொடக்குறிச்சி தொகுதியில் கேட்டால் தெரியாத ஆளுங்களே இல்லை இன்னும் சொல்ல போனால் ஒரு மிக முக்கியமான அதாவது ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட அவரிடம் ஒரு சிறப்பான பேட்டி எடுத்தோம் நிறைய விஷயங்களை யதார்த்தமாக நம்மக்கிட்ட பகிர்ந்துட்டார் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்கிறதே வந்து மக்களுக்கான ஒரு வெற்றி தான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாருன்னா கண்டிப்பாக இவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்ம பா கண்டிப்பாக வந்து அப்படி தான் பார்க்கணும் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் நல்லா வளரணும் மேலே வரணும்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் தான் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களிடம் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த சலூனுக்கு எப்படி வரவேற்பு இருக்கும் என்ன பண்ணுறாங்கன்றதை பற்றி கேட்கலாம் அண்ணா வணக்கம் வணக்கம் இனி இந்த நன்னாளில் வணக்கம் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது வந்து இந்த எழுமாத்தூரில் இவ்வளவு ஒரு பெரிய அழகு சாதனை நிலையம் வரவே வரணும் அப்படின்னு சொல்லி நான் மிக ஒரு கனவாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் அது இன்றைக்கி நிஜமாக இருக்குது அதனால் வந்து இது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு அருமையான இடத்துல நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கு மக்கள் கண்டிப்பாக வந்து இதில் வந்து பயன்பெறுவாங்க இவங்களும் இவங்களுடைய தொழிலும் மென்மேலும் வளரும் இது ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய மனமார்ந்த நன்றி ஓகே தலைவரோட வாழ்த்தையே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வெற்றி அணிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதுபோக போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மொடக்குறிச்சியிலேருந்து அதிமுகவின் மாவட்ட பிரதிநிதி திரு பிரகாஷ் அவர்களும் வந்திருக்கிறாரு அவரும் வந்து சொல்லப்போனால் மொடக்குறிச்சி பகுதியில் பல்வேறு மக்களுக்கு பல்வேறு உதவிகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடி ஓடி செய்யக்கூடிய தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அவர் இருக்கிறாரு பார்க்கறதுக்கு இளமையாக சின்ன இருந்தாலும் பல்வேறு விஷயங்களை வந்து அவர் செஞ்சுருக்கிறாரு அவர்கிட்ட இந்த சலூனை பற்றி சில விஷயங்கள் இருக்கலாம் நம்ம ஏரியாவில் வச்சுருக்காங்க கொஞ்சம் நாட்டிலாம் நம்ம ஏரியாவில் இது வச்சுருக்காங்க இங்கே எப்படி இவங்க சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஐடியா கொடுத்துருக்கு ஆல்ரெடி சோழங்க வளையத்தில் வச்சுருந்தாங்க அது டபுள் சக்ஸஸு நல்ல சேவையாகவும் செஞ்சுட்டு இருந்தாங்க அடுத்து இங்கே இருக்கிறவங்க எலுமாத்தூர் இருக்கிறவங்களாம் முடக்குறிச்சி முடக்குறிச்சிக்கு அப்பாற்பட்டு சோலார் அந்த பக்கம் வர வேண்டியிருந்தது அதெல்லாம் நாப்பிள்ள இங்கே வச்சு நல்ல மென்மேலும் இங்கே இருக்கிற மக்களுக்கு நல்லதாக சேவை செஞ்சு இவங்க சிறப்பாக செயல்பட்டு மென்மேலும் வளரணும் அதுக்கு நாங்களாம் உறுதுணையாக இருப்போம் ஓகேங்க பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வச்சுருக்கக்கூடிய இந்த சலூன் ஸ்டார் ஃபேமிலி சலூன் மென் அண்ட் உமன் அவர்களுக்கான பியூட்டிஷன் இந்த பார்லர் மற்றும் சலூன் மிகப்பெரிய அளவில் வெற்றியடைய பாரதி எக்ஸ்பிரஸின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் வந்து இந்த ரூமில் இது ரெண்டு ரூம்பா இருக்குது இதில் இதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்க இது எதுக்காக வச்சுருக்குங்கிறத சொன்னீங்கன்னா எனக்கு விளக்கமாக கொஞ்சம் தெரியும் சார் இப்போ நம்ம ஹேர் கட்டிங் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு முடியெல்லாம் கட் பண்ணி விட்டுருவோம் அதுக்கப்புறம் இங்கே வந்து உட்காந்துட்டு அவங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணி விட்டுடலாம் இப்போ டை கலருக்கு ஹேர் கலர் டை எது பண்ணாலும் நம்ம இதில் வந்து ஹேர் வாஷ் பண்ணி விட்டோம்னா அவங்க அந்த ட்ரை அப்புறம் ட்ரையர் போட்டு நம்ம அவங்களை ஃப்ரீயாக வெட்டணும் இப்போ அந்த லைட்டெல்லாம் அதெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க என்ன மாதிரி இது இல்லைங்க அது இல்லைங்களா ஸ்ட்ரீமருங்களா அதில் வந்து நம்ம பட்டன் ஆன் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ ஹீட்டுக்கு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சு ஹேர் ஸ்டீமர் பண்ணிக்கலாம் அப்புறம் ப்ளஸ் ஃபேஸ் ஸ்ட்ரீமரும் பண்ணிக்கலாம் ஃபேஸில் நமக்கு அந்த ஸ்டீமர் பண்ணுறதுனால என்ன அப்படின்னா அந்த டெட் செல்ஸ் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இதுல நம்ம இதில் நம்ம ஃபேஷியல் பண்ணிக்கலாம் ஃபேஷியல் பண்ணும்போது நமக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக நல்லா கொஞ்சம் படுத்துட்டு கூட அதாவது அவங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து நல்லா கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் ரிலாக்ஸாக படுத்து நமக்கு மசாஜ் பண்ணும்போது அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க அதனால இது பண்ணிக்கலாம் பாடி மசாஜ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம இதில் பண்ணிக்கலாம் இப்போது இந்த இது வந்து எதுக்காக வச்சுருக்கீங்க இந்த ஹாலில் அப்படிங்கிறத அந்த ரூமில் வச்சுருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அது நான் தெரிஞ்சுக்கலாம் இது வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக நம்ம இந்த ஆக்சுவலாக கஸ்டமர் இங்கே உட்கார வச்சு நான் இந்த இடத்துல நம்ம எப்படி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்போ நான் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக அதை மூவ் பண்ணி கொண்டு வந்து அதில் எனக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதெல்லாம் நான் வச்சு கம்ஃபர்டபுளாக நான் ஒர்க் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணிவிட்டேன் ஆ ஆமாங்க லேடிஸ் தனியாக வச்சுருக்கோம் ஜென்ஸுக்கு அந்த சைடு ஆமாம் இப்போ இவ்வளோ ரூம் வந்து இவ்வளோ பெருசாகவும் லைட் செட்டிங்கும் ஏசி ப்ளஸ் வந்து நம்ம ஜுவல் செட்டு டிஸ்பிளே எல்லாம் வச்சுருக்குது கிளாஸ் எல்லாமே வச்சுருக்குது கஸ்டமரோட ஸ்டா சாட்டிஸ்ஃபைக்காக மட்டும்தான் வச்சுருக்கு அவங்க வந்து நம்ம அவங்களோட நம்ம சேவை செய்கிறது அவங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்மகிட்டே வருவாங்க அவங்களுக்கு நம்ம சேவை செய்யவும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணணும் இப்போ லைட் வெளிச்சமாகட்டும் அது வந்து நம்ம நல்லா பிரைட்டாக இருந்தால் தான் அவங்களுக்கும் நம்ம இது பண்ண முடியும் அவங்களும் மிரர் பார்க்கும்போது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் ப்ளஸ் வந்து ஏசி வந்து இப்போ எங்கே இருந்தாலும் வெளியே இருந்து வராங்க கொஞ்சம் ஃபேன் போட்டாலும் நமக்கு அந்தளவுக்கு இதாக இருக்காது அதனால நான் ஏசி போட்டோம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் கூலிங்காக அவங்களும் மைண்ட் ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் நம்மளும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாமல் நம்மளும் ரிலாக்ஸாக நம்மளும் ஒர்க் பண்ணலாம் அவங்களுக்கான என்னென்ன சேவையோ அதெல்லாம் நம்ம இன்னும் ஃப்ரீயாக செய்யலாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்லரில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் ஒட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி இருப்பாங்க பட் நீங்கள் வந்து பியூர் ஒய்டு கொடுத்து பிங்க் கொடுத்துருக்குறீங்க இதுக்கு என்ன காரணம் எங்களோட சேவை ரொம்ப ரொம்ப ப்யூராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒயிட் வச்சிருக்கு ப்ளஸ் இங்கே வந்து கேர்ள்ஸ்க்கு மேக்சிமம் உமன்ஸுக்கு தான் பண்ணுறோம் அது வந்து மேக்ஸிமம் உமன்ஸ்க்கு பிங்க் கலர் பிடிக்கும் அதுமில்லாத பிங்க் கலர் அடிச்சா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஒயிட் அண்ட் பிங்க்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுமில்லாத பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் கிரா அதாவது நல்ல ஒ ஒயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது ஒரு கிராமம் சார்ந்த பகுதி இங்கே வந்து இவ்வளோ லக்ஸரியாக ஓப்பன் பண்ணலான்னு எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு இந்த ஏரியாவில் எப்படி சக்ஸஸ் பண்ணுறீங்க என்னென்ன பிளான் வச்சுருக்குறீங்க நான் இது கிராமம் சேர்ந்த பகுதியாக இருந்தாலும் இப்போ எல்லாருமே நமக்கு வெளியே எங்கேயாவது போகணுன்னாலும் நம்ம நீட்டாக போகணும் நம்ம அழகாக இருக்கணும் நம்ம க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க அதனால் நம்ம அவங்கள எல்லாத்தையும் நம்பி தான் நாங்கள் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக எல்லா கஸ்டமரும் வருவாங்க நான் நம்புகிறேன் அதனால் நன்றி சீர ஜந்தலில் வானம் எட்டி பார்க்குது சீரகை வீரத்து பாரப்போ நம் உறவில் உலகை வீடு கட்டி வாழலாம் வாழலாம் மின்னலில் கூரை பின்னி போடலாமா வீட்டில் எல்லா நாளும் காத்திகை எங்கள் நிலவில் எல் இல்லை செய்தில் எல்லா நாடும் காத்திகை எங்கள் நிலவில் தை பாரு சிலுவைகளை நீ சுமகு மாலை அமக்கு சூப்பினார் சிறகடிக்கும் பறவைக்கலாம் வானத்தை போல மாறினாழையோடு நீ குடையாவதாம் விழிகள் நனைவதில்லை நெஞ்சில்